விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களின் வண்ண அதிசயம். கருப்பு நிறத்தில் மட்டும் ஏன் மலர் கிடைப்பதில்லை? நாம் சுற்றி பார்க்கும் பூங்காக்கள், தோட்டங்கள், சாலை ஓரங்கள் அனைத்திலும் வண்ணம் வண்ணமாக மலர்கள் சிவப்பு, நீலம், வெள்ளை, மஞ்சள், ஊதா, இளஞ்சிவப்பு என எத்தனை நிறங்கள். ஆனால் ஒரு வண்ணத்தை மட்டும் நீங்கள் அதிகமாக எங்கேயும் பார்ப்பதில்லை. அதுதான் கருப்பு நிற மலர்கள். ஏன் மலர்கள் கருப்பாக பூப்பது இல்லை? இது இயற்கையின் விஞ்ஞான மர்மம். மலர்களின் வண்ணங்களை உருவாக்குவது யார்? மலரின் வண்ணம் என்பது அதில் உள்ள வண்ண திசுக்கள் பிக்மெண்ட்ஸ் மூலமாக உருவாகின்றது. முக்கிய மூன்று வகை வண்ண திசுக்கள் ஆந்தோசைனான்ஸ் நீலம், ஊதா, சிவப்பு, கரோட்டினாய்ட்ஸ் மஞ்சள், ஆரஞ்சு, ஃபிளாவினாய்ட்ஸ் வெள்ளை, இளஞ்சிவப்பு. இவை ஒளியின் சில அலை நீளங்களை உறிஞ்சி மற்றவற்றை பிரதிபலிக்கும் போது மலர்களுக்கு வண்ணம் தோன்றுகின்றது. அப்படியெனில் கருப்பு மலருக்கு தடையாக இருப்பது என்ன? கருப்பு நிறம் என்பது எந்த ஒரு ஒளியையும் பிரதிபலிக்காமல் முழுமையாக உறிஞ்சும் வண்ணம் ஆகும். ஆனால் மலர்கள் இவ்வாறு ஒளியை உறிஞ்சினால் தாவர பாகங்கள் சூடாகிவிடும். அதனால் வாழும் திறன் குறையும், தாவர இனப்பெருக்கமும் பாதிக்கப்படும். மேலும் மகரந்தங்களை உருவாக்கும் வகையான பிக்மெண்ட்டுகள் தாவரங்களில் இயற்கையாக பெரும்பாலும் உருவாகாது. இவ்வாறு உருவாக்கும் முயற்சிகள் சில சமயங்களில் நீலக்கருப்பு போல தெரிகின்றது. கருப்பு மலர் உருவாக்கத்தில் அறிவியல் முயற்சிகள் என்ன? மனிதர்கள் ஜெனட்டிக் மாற்றங்கள் மூலம் மலர்களின் வண்ணங்களை அனுகூலப்படுத்தி உருவாக்க முயற்சித்து உள்ளனர். Black tulip, black petunia, black rose என்று அழைக்கப்படும் சில மலர்கள் இருக்கின்றன. ஆனால் இவை உண்மையில் கருப்பு அல்ல, தீவிர மரூன், கரும் சிவப்பு, ஊதா நிறங்களே. அவை ஒளியின் கீழ் கருப்பாக தெரிகின்றன, ஆனால் முழுமையான கருப்பு அல்ல.
மலர்களின் வண்ணங்கள் ஏன் முக்கியம்? மலர்களின் வண்ணங்கள் மகரந்த சேர்க்கை செயல்களில் பறவைகள், வண்டுகள் மற்றும் புழுக்களை ஈர்க்க பயன்படுகின்றது. உதாரணமாக மஞ்சள் மலர்களை வண்டுகள் விரும்பும், சிவப்பு மலர்களை பறவைகள் விரும்பும், நீல ஊதா மலர்களை ராட்சத வண்டுகள் தேடிச் செல்லும். கருப்பு வண்ணம் இத்தகைய பூச்சிகளையும் வண்டுகளையும் ஈர்க்காததால் தாவரங்களின் இனப்பெருக்கத்திற்கே ஆபத்தாக முடியக்கூடும். நிறைவாக மலர்கள் இயற்கையின் வண்ண கலைஞர்கள். சுத்த கருப்பு மலர் இயற்கையில் இல்லாதது அது தேவையற்றது என்பதாலும் அது தற்காப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாலும் தான் என்பதை நாம் அறியலாம். இதை அறிந்த நாம் இனி ஒரு மலரை பார்க்கும்போது அது வண்ணத்தின் பின்னணி அறிவியலையும் ரசிக்கலாம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.